வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கோவில். நம்ம எவ்வளவோ இடங்களுக்கு போகிறோம், ஆனால் அந்த யாழ்ப்பாண மண்ணுக்கு வந்தால் ஒரு ஒரு சந்தோஷம் தாங்க. இந்த யாழ்ப்பாணத்தினுடைய கலாச்சாரம், இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இடங்களை எல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த யாழ் நல்லூர் கோவிலை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். இதை தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
கந்தனுண்டு கவலை இல்ல மனமே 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 மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை மனமே.
இதுதான பிரதான வழி, மெயின் வழி இதுதானே. நல்லூர் கந்தசாமி கோவில். சப்பாத்து போட முடியாது. ஆமா சொல்லுங்க. ஆமா, இல்லை இல்லை, கேமரா இது மாத்திரம் போகலாம் தானே. இப்போ இந்த கோவில் பத்தி ஏதாவது தெரியுமா பிக்கி? ஆ,
இப்பதான் வாரேன், இன்றைக்கு தான் உள்ளே வாரேன்.
இதுக்கு மேல வந்ததே இல்லையா?
வந்து உள்ள ஒரு தடவை கூட வந்து இல்லை.
ஒரு தடவை கூட வந்ததே இல்லையா? என்னாலப்பா யாழ்ப்பாணத்துல இருக்கிறீங்க, ஒரு தடவை கூட வந்தது இல்லை.
கோயிலுக்கு கிட்ட வந்து உள்ள வந்து
ஆ, இன்னொன்று வீடியோ எடுக்க விட மாட்டாங்கன்னா உள்ளுக்கு.
உள்ள போய்
இது மட்டும் விடுவாங்களா? இது வரைக்கும் தான் வீடியோ எடுக்க முடியும். இதுக்குள்ளுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியாது. நம்மளால் கா எவ்வளோ தூரம் காட்ட முடியுமோ அதை காட்டுறோம். இந்த யாழ் நல்லூர் கோவில் அப்படின்றது உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் ஒன்று. ஏன் அப்படின்னா இந்த கோவில் இந்த கோவிலில் நிர்வா இந்த கோவிலுடைய கோவிலினுடைய நிர்வாகம் உலகளாவிய ரீதியில் பேசப்படுகின்ற ஒரு விஷயம் ஒன்று. ஏன்னா இந்த கோவிலில் செய்யப்படுகின்ற, அதாவது பின்பற்றப்படுகின்ற நிர்வாக திறமை, நிர்வாகத்தினுடைய அந்த ஒழுங்குமுறைகள் மிகவும் ஒரு முன்னுதாரணமான ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மிகப்பெரிய தலைவர்கள்லாம் கதைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருக்குறோம். அதுவும் இல்லாமல் உலக தமிழர்களால் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு கோவில் தான் இந்த கோவில். அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் ஒன்று. ஸோ இந்த இடத்த நாங்கள் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு சுற்றி காட்டுறோம்.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். யாழ்மண், இந்த யாழ்ப்பாணத்துக்கு வாரதே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் தான். உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் இந்த யாழ்ப்பாணத்துல இந்த யாழ் மண்ணுக்கு வந்தோம்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்குதுங்க. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். இதுக்கு முன்னுக்கு இருக்கிற கடையில பாருங்க, கடையில உள்ள பெயரெல்லாம் சொல்றேன். தங்கமயில் சில்க்ஸ் முதலாவது தமிழ்ல தான் போட்டிருக்கு. வீதியினுடைய பெயர் பாருங்க, அறுநூறு பருத்தித்துறை வீதி, நல்லூர், யாழ்ப்பாணம். அடுத்தது அதுல ட்ரெண்டி க்ளோஸ் அப்படின்னு வூமன்ஸ் க்ளோத்திங் ஸ்டோர்ன்றது மாத்திரம் ஆங்கிலத்துல போட்டிருக்காங்க. சரி, அது நமக்கு தேவைப்படாது. அடுத்தது பாருங்க, அதுக்கு பக்கமா கார்த்திகேயன் புனித பூஜை பொருட்கள் விற்பனை நிலையம், சுத்த தமிழ்ல போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா கார்த்திகேயன் ஆஹ், புனித பூஜை பொருட்கள் விற்பனை நிலையம். ஆங்கிலம் பாத்தீங்கன்னா அங்க ஆங்கிலம், சிங்கள மொழி அதுக்கெல்லாம் இடமே இல்லை, வெறும் தமிழ் மொழியில தான் இருக்குது. இந்த பக்கம் இது அப்படியே நம்ம சுத்தி வந்தோம்னா ஆஹ், மூன்று நாற்பத்தேழு நான் நினைக்கிறேன் பின்னேரத்துக்கான பூசை நடக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன அப்படித்தானே? பூசை நடக்குதாக்கம், சத்தம் கேட்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா போறாங்க. உள்ளுக்கு போக முடியாது. ஏன் அப்படின்னா வீடியோ எடுக்கல, வீடியோ எடுக்கிறதுக்கு போட்டோஸ் எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. இந்த பகுதி வரைக்கும் நம்ம போகலாம், அதுக்கு மேல போக முடியாது. திருவிழா காலத்துல வந்தோம்னா நல்லூர் திருவிழா காலத்துல இந்த கையால இப்படி ஒரு புடி மண் கூட நம்மளால எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வெறும் அவ்வளவு மக்களா இருப்பாங்க, மக்கள் கூட்டம். நம்ம அந்த யாழ்ப்பாணம், இலங்கையில எந்த ஒரு பகுதியில இருந்தும் வருவாங்க. உலகத்துல கனடா, சுவிஸ் அப்படின்னு உலகத்துல இருக்கிற எல்லா மூலைகள்ல இருந்து வருவாங்க. இந்தியால இருந்து வருவாங்க. இப்படி எக்கச்சக்கமான சனமா இருக்கும், நெருங்கவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமா இருக்கும். ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு வந்த நாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரீயான ஒரு நாளாக தான் வந்திருக்கோம். பெருசா மக்கள் கூட்டத்தை பார்க்க இல்லை. ஸோ இந்த இடத்த நாங்கள் உங்களுக்கு அழகா முடிஞ்ச அளவுக்கு காட்டியிருக்கிறோம். பாருங்க, உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நீங்களும் நல்லூர் கோவிலுக்கு வந்த நீங்கள் அப்படியா இருந்துச்சுன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் சைட்ல சொல்லுங்க. சரியான வெயிலா இருக்குது, கண்ணெல்லாம் கூசுது. சந்நிதியா?
சுகமா இருக்கு.
நீங்க எங்க நல்லூரே தெரியாதுன்றீங்க, இது எங்க சந்நிதி எடுக்கிறது?
அங்கே போகிறோம் இங்கே வார இல்லை, உள்ள வாரேன் வெளியே.
ஓகே, ஐயாட பெயர் என்ன?
ஆ சரி.
நாராயணமூர்த்தி.
நாராயணமூர்த்தியா? நல்லூர் கோவிலுக்கு நீங்க ஒவ்வொரு நாளும் வாரதா?
சும்மா இருந்து வெள்ளிக்கிழமை அப்படி இருந்து சும்மா செவ்வாய் புதன் அப்படியே.
யாழ்ப்பாணம் இப்ப என்ன சொல்லுது?
அது பெரிய அது பெரிய தெரியாது.
ஆ, தெரியாதா? மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க?
வீடியோ கொடுக்க போய் வீடியோ கொடுக்க போய்.
ம்,
ஹலோ, ஆ கலைங்கோ. ஓ வைக்கிறேன் வைக்கிறேன்.
சரி ஐயா, நன்றி ஐயா, நாங்க வாரம்.
பார்த்தீங்கன்னா நல்லூர் கோவிலை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். உள்ளுக்கு போகும்போது ஒரு சந்தோஷமா இருந்தது. சந்தோஷமா கதைச்சாங்க இதுல இருந்த மக்கள் எல்லாம். பார்க்குறதுக்கே உண்மையா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ அதை வெளியில இருந்து காட்டுறேன்னு உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது கோவிலுக்கு முன்புறமா இருக்கிற கடைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நல்லூர் திருவிழா நேரத்துல சும்மா அவ்வளோ சனம் இருப்பாங்க, நெருங்கவே முடியாது. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க பாக்குறதுக்கு. இது முன்பக்கமா இருக்கிற கடைகள். இந்த பக்கம் பார்த்தோம் அப்படியா இருந்துச்சுன்னா இது பருத்தித்துறைக்கு போற வீதியா? பருத்தித்துறை, பருத்தித்துறைக்கு போற வீதி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் யாழ்ப்பாணம். இந்த பக்கமா போனோம் அப்படியா இருந்துச்சுன்னா யாழ்ப்பாணம். இதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நல்லூர் கந்தசுவாமி கோவில் இருக்கு. அது இல்லாம முன்பக்கமா சின்ன சின்ன கடைகள் இருக்குது. தங்கமயில் சில்க்ஸ் அப்படின்ற ஒரு உடுப்பு கடை, அப்புறம் இந்த சாமான் தேங்காய் அதெல்லாம் வந்து விற்கக்கூடிய மாதிரிக்கு ஊதுபத்தி விற்கக்கூடிய மாதிரி கடை இருக்குது. அந்த பக்கம் பார்த்தோம்னா நல்லூர் மயிலூரான் அரங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது. அதே மாதிரிக்கு B O C bank, Nallur B O C bank, அதாவது இலங்கை வங்கி அப்படின்ற ஒரு வங்கி இருக்குது. சரிங்க, நாங்களும் பார்த்து நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்களும் உண்மையாவே வந்து இந்த இடத்துக்கு வாங்க, ரொம்ப மன அமைதியா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹ் முடியுமா இருந்தா உங்களுக்கு நேரம் இருக்குமா இருந்துச்சுன்னா கட்டாயம் வாங்க. எங்களுக்கு இந்த நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு வந்து போனது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு அமைதியும் ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. அபி என்ன நினைக்கிறீங்க? சரி, ஓகே. இப்போ வந்தது என்ன மாதிரி எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லா இதாக இருந்துச்சு.
ஆ சூப்பர் சூப்பர். ஆ சரி, ஓகே மக்களே, நன்றி, பாய்.
சூப்பராக நல்லா.